கையில கையில குழந்தைய வச்சிருக்காங்க இன்னும் இப்ப கையில தான் வச்சிருக்காங்க இந்த மரத்து செப்டி சேப்டி நாங்கள் பக்கத்துல இருக்கு இந்த மரத்து உக்கமா முடி பின்னாடி தெரியும் பாருங்க அவங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க ஆனா இனிமேல் தான் வந்து குழந்தைய தூக்க போற மாதிரி இப்போ வந்து ஒருத்தரு குச்சி எடுத்துட்டு வருவார் பாருங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க

கையம்மி பேக் கூப்பட் சை லேடிஸ் இருக்கிறாங்க வாட்ச்மேன் இல்ல இடத்துல பாத்தியார் இல்ல அதையும் நோட் பண்ணீங்க

சேர் போட்டுக்கிறாங்க பாருங்க அந்த இடம் சேர் அது சேர் யாராவது எட்டி பாக்கற அளவுக்கு சேர் போட்டு வச்சிக்கிறாங்க சேர் அடிக்க வச்சுக்கிறேன் சேர் தானே ஜாமான் சேர் தான் அடிக்கி வச்சிக்கிறாங்க அதெல்லாம் மஸ்ட் அடிக்கணும் சரிண்ணா சொல் இருண்ணா இருந்தேன் நீங்கள் பேச தவண்ணா

என்ன பாருங்க டேய் பாருங்க டிரைவர் முன்னால் பேக்ஸ் இருக்காரு வா வான்றார் தான்ன்றவன அங்க நிக்கறான் பாருங்கனால சத்தமா போயிடுச்சு நீ அடிச்சானே குழம்பனது சரியே இல்ல அடிச்சதலாம் இறங்கி போயிட்டான் இப்போ இறங்கலாம் இப்பதான் வா வான்றோம்